வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
கதிர்காமத்தில் உள்ள மஹிந்தாவின் வீடு தொடர்பாக பஸ்நாயக்க நிலமே திஷான் குணசேகரவுடன் சிஐடி விசாரணை. தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சி காலத்தில் பெண்களுக்கான முற்போக்கு ரீதியான சட்டங்கள் உருவாக்கப்படும் பிரதியமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா தெரிவிப்பு. பதினோரு நாட்கள் கடந்தும் தலைமறைவாகியுள்ள தேசபந்து தென்னக்கோன். இலங்கைக்குள் இந்திய உளவு அமைப்புகளை தடுப்பதில் அனுராவின் புதிய வியூகம். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் யாழ்ப்பாண தேர்தல் தொகுதியில் மாத்திரமே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஏனைய கட்சிகளுடன் இணைந்து போட்டியிடும் என நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். மன்னாரில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இதனை தெரிவித்துள்ள அவர், வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ள ஏனைய இடங்களில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தமது பங்காளி கட்சியுடன் மாத்திரம் இணைந்து போட்டியிடும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் அண்மையில் ஒன்பது கட்சிகள் இணைந்து ஒரு கலந்துரையாடல்கள் மாத்திரமே இடம்பெற்றுள்ளதாகவும் அந்த அனைத்து கட்சிகளும் இணைந்துள்ளதாக கூறுவது உண்மைக்கு புறம்பானது எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் மேலும் வலியுறுத்தியுள்ளார். கனேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கு தொடர்பாக போலீசாரை தவறாக வழிநடத்தியதாகவும் தவறான தகவல்களை வழங்கியுள்ளதாகவும் கூறப்படும் சந்தேக நபரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. கொழும்பு மேலதிக நீதிவான் ஹர்ஷன கொக்குணவெல மார்ச் இருபத்தி நான்காம் தேதி வரை குறித்த சந்தேக நபரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. தற்போது கைது செய்யப்படுவதை தவிர்த்து வரும் இஷாரா செவ்வந்தி திக்வெலையில் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் பதுங்கியிருப்பதாக போலீசாருக்கு பொய்யான தகவல் அளித்தமைக்காகவே அவர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளனர். எமது ஆட்சி காலத்தில் பெண்ணியம் சார் அனைத்து விதமான பிரச்சினைகளுக்கும் தீர்வுகளை வழங்கக்கூடியவரான முற்போக்கு ரீதியான சட்டங்கள் உருவாக்கப்படும் என வெளிவிவகாரம் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதியமைச்சர் அருண் ஹேமச்சந்திர தெரிவித்துள்ளார். சர்வதேச மகளிர் தினத்தையொட்டி திருகோணமலை மாவட்ட தேசிய மக்கள் சக்தியின் மகளிர் மாநாடு திருகோணமலை நகரசபை மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் பிரதம அதிதியாக கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே பிரதியமைச்சர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் திருகோணமலை மாவட்ட மகளிர் அமைப்பின் அமைப்பாளர் பிரமிளா பிரியதர்சினி தலைமையில் மறுமலர்ச்சிக்காக பெண்கள் வலிமையை கட்டியெழுப்புவோம் என்ற தொடிப்பொருளில் நடைபெற்ற இந்நிகழ்வில் அவர் தொடர்ந்து உரையாற்றும் போது, இந்த நாட்டில் அனைத்து பெண்களும் நிச்சயமாக பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள். இந்நிலவை பெண்கள் அரசியலில் பிரவேசம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. அனைத்து பெண்களுக்கும் பாதுகாப்பு கிட்டும் வரை அனைத்து பெண்களுக்கும் பாதுகாப்பு கிடைக்கப் போவதில்லை என்ற பிரதமரின் கூற்று இங்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். புதிய சட்டங்கள் பெண்களுக்காக உருவாக்கப்படுகின்ற போதும் எந்த சமூகமும் புறக்கணிக்கப்பட மாட்டாது. இதில் நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். இலங்கை வரலாற்றில் அதிக பெண்களை கொண்ட பாராளுமன்றத்தை அமைத்திருப்பது தேசிய மக்கள் சக்தியின் வரலாற்று சாதனையாகும்.
உலகில் தற்போது இருக்கின்ற அனைத்து விதமான பெண்ணியம் சார் சட்டங்களும் பல போராட்டங்களின் விளைவாக உருவாக்கப்பட்டவையாகும். பெண்களின் உரிமைக்காகவும் பாதுகாப்பும் இந்த சட்டங்களால் நிலைநாட்டப்பட்டிருக்கின்றன. இதற்கு பின்னால் பெண்களின் ஓங்கிய குரல் ஒளிந்திருக்கிறது. இதுவே யதார்த்தமாகும். கடந்த கால அரசாங்கங்கள் சமூக நெருக்கடிகள் குறித்து சிந்திக்காத வரவு செலவு திட்டங்களையே முன்வைத்தன. இதனால் பெண்களின் பிரச்சினைகள் அதிகரித்தன. தற்போது எமது அரசாங்கம் முன்வைத்திருக்கின்ற வரவு செலவு திட்டம் பெண்களின் நலன்சார் விடயங்கள் குறித்து அதிக கவனம் செலுத்தப்பட்டிருக்கிறது. தற்போது பெண்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் படிப்படியாக தீர்க்கப்பட்டு வருகிறது. இலங்கையின் சொத்துக்களை தனியாருக்கும் வெளிநாடுகளுக்கும் விற்க வேண்டும் என்ற சிந்தனையை கொண்ட வரவு செலவு திட்டங்களையே நாம் முன்னர் பார்த்திருக்கின்றோம். ஆனால் தற்போதைய வரவு செலவு திட்டம் நாட்டின் சொத்துக்களை பாதுகாக்கின்ற ஒரு வரவு செலவு திட்டம் என்பதை உங்களிடம் கூறி வைக்க விரும்புகின்றேன். அரசு ஊழியர்களுக்கு மாத்திரமன்றி தனியார் துறையினருக்கும் சம்பளத்தை அதிகரிப்புக்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் மேற்கொண்டிருக்கிறது. நாட்டின் வருமானத்தையும் மனிதவள அபிவிருத்தியையும் இணையாக கருத்தில் கொண்டு ஒரு சமநிலையான வரவு செலவு திட்டம் இலங்கை அரசியல் வரலாற்றில் இம்முறைதான் முதல் முறையாக முன்வைக்கப்பட்டிருக்கிறது என்றும் தெரிவித்துள்ளார். கதிர்காமம் பகுதியிலுள்ள முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு சொந்தமானதென கூறப்படும் வீடு தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தம்மிடம் வாக்குமூலத்தை பதிவு செய்ததாக கதிர்காம தேவாலயத்தின் பஸ்நாயக்க நிலைமை டிஷான் குணசேகர தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் நேற்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் சுமார் மூன்று மணி நேரம் வாக்குமூலம் அளித்துவிட்டு வெளியேறும் போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதனிடையே கதிர்காமம் தேவாலயத்தின் பஸ்நாயக்க நிலைமை டிஷான் குணவர்த்தனவிடம் மாத்தளையில் உள்ள வீட்டை குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் நேற்றைய தினம் திடீர் சோதனைக்கு உட்படுத்தியுள்ளார்கள். காவல்துறையினால் தேடப்பட்டு வரும் முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் குறித்த வீட்டில் தலைமறைவாகி இருப்பதாக கிடைத்த தகவலுக்கு அமைய இந்த சோதனை நடத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாதம்பே இரட்டைக்குளம் பகுதியில் தனியார் பேருந்து முச்சக்கர வண்டி மோதி விபத்துக்குள்ளானதில் மூவர் உயிரிழந்துள்ளார்கள். நேற்றிரவு இவ்விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இவ்விபத்தின் போது முச்சக்கர வண்டியின் ஓட்டுநர் உட்பட முச்சக்கர வண்டியின் பின் இருக்கையில் நான்கு பெண்கள், இரண்டு ஆண்கள் மற்றும் இரண்டு குழந்தைகள் பயணித்ததாக காவல்துறை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இவ்விபத்தின் போது படுகாயமடைந்தவர்கள் சிலாபம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். சம்பவத்தில் முப்பத்தி இரண்டு மற்றும் முப்பத்தி ஆறு வயதுடைய பெண்களும் ஒரு வயது குழந்தை ஒன்றும் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தலவில புனித அன்னாள் தேவாலயத்துக்கு சென்று வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது இவ்விபத்து நேர்ந்துள்ளது. சம்பவம் தொடர்பாக பேருந்து ஓட்டுநர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை கைது செய்ய நீதிமன்றம் பிணையாணை பிறப்பித்து பதினோரு நாட்களை கடந்துவிட்ட போதிலும் இதுவரை அவர் தொடர்பான எந்த தகவலும் தெரிவிக்கப்படவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வெலிகம பெனல பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் உள்ளிட்ட எட்டு பேரை கைது செய்யுமாறு மாத்தறை நீதிவான் நீதிமன்றம் கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி உத்தரவிட்டுள்ளது.
முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் தொடர்பில் ஏதேனும் தகவல் தெரிந்தால் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அறிவிக்குமாறு காவல்துறை பொதுமக்களிடம் கோரிக்கை விடுவித்துள்ளது. இவ்வாறான ஒரு பின்னணியில் முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் நீதிமன்றத்தை தவிர்த்து தலைமறைவாகியிருந்ததால் குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் கீழ் அவரை அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் அனைத்தும் தடை செய்ய முடியும் என பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற வெளிவிவகார பிரதி அமைச்சர் சட்டத்தரணி சுனில் வட்டகல மேலும் தெரிவித்துள்ளார். மூன்றாவது குழந்தை பெறும் பெண்களுக்கு தமது சம்பளத்திலிருந்து இந்திய மதிப்பில் ஐம்பதாயிரம் ரூபாயை ஊக்கத்தொகையாக வழங்க உள்ளதாக இந்திய நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் தெரிவித்துள்ளதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. தெலுங்கு தேசம் கட்சியின் விஜயநகரம் தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் காளிசெட்டி அப்பலோ நாயுடுவின் இந்த அறிவிப்பு தற்போது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. தென் மாநிலங்களில் மக்கள் தொகை குறைந்து வருவதாக அண்மையில் வெளியாகியிருந்த கவலை அடுத்து காளிச்செட்டி அப்பலோ நாயுடு இதனை கூறியுள்ளார். மலையக மார்க்கத்திலான தொடர்ந்து சேவைகள் இன்று காலை எட்டு முப்பது அளவில் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. பதுளைந்து கொழும்பு நோக்கி பயணித்த தொடருந்து ஒன்று நாவலப்பிட்டி மற்றும் உலப்பன தொடருந்து நிலையங்களுக்கு இடையில் நேற்று தடம் புரண்டதால் மலையக மார்க்கத்திலான தொடருந்து சேவைகள் இடைநிறுத்தப்பட்டிருந்தன. இந்த சம்பவத்தால் இரவு நேர அஞ்சல் தொடருந்துகள் கம்பளை மற்றும் நாவலப்பிட்டியில் நிறுத்தப்பட்டன. இந்நிலையில் இன்று காலை மலையக மார்க்கத்திலான தொடருந்து சேவைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அமெரிக்காவின் வெள்ளை மாளிகை அருகே சந்தேகத்துக்கிடமான முறையில் ஆயுதங்களுடன் நடமாடிய நபரொருவர் மீது அந்நாட்டு பாதுகாப்பு அதிகாரிகள் துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளார்கள். இதில் பலத்த காயமடைந்த குறித்த நபர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதியில் டொனால்டு ட்ரம்பை தாக்க திட்டமிட்டுள்ள குறித்த நபர் அங்கு சுற்றித் திரிந்தாரா என்ற கோணத்தில் பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அத்துடன் துப்பாக்கிச்சூடு நடந்தபோது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் வெள்ளை மாளிகையில் இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் வானம் மீடியாவின் பிரதான செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் வானம் மீடியாவின் செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.